ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில். நம்ம வச்சா பொண்ணு என்ன பண்ணுறாங்க? ஜூஸ் குடிக்காங்க, கரும்பு ஜூஸ். பாருங்க, எங்கே என்ன பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன்னு தெரிஞ்சவங்க சொன்ன தெரிஞ்சவங்க இந்த ஊர்க்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், இது என்ன பஸ் ஸ்டாண்ட், இந்த பே இந்த பஸ் ஸ்டாண்ட் பேர் என்னன்னு கரெக்டாக சொல்லுங்க. அப்புறம் என்னடா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாம், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அது என்னன்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன், சரியா? அது நடந்து முடியட்டும், நான் நினச்சது நடந்து முடியட்டும், அப்புறம் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ம் அப்புறம் பாப்பா, பாப்பு குட்டி, வஜ்ஜம்மா, வஜ்ஜு குட்டி. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இதில் பார்க்கலாம், சரியா? ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க. உங்களோட ஆதரவு தான் எங்களோட இதுன்னு சொல்லலாம், சப்போர்ட். எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எங்களுக்கு சப்போர்ட்டு, சரியா? அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதை தான் மறந்துட்டேன். ஃபைனலி சொல்லிடுறேன். நாளைக்கு எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக கொண்டாடுங்க. எப்படி கொண்டாடுனீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள், சரியா? ஓகேவா? பாய்.